ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஃபஸ்ட்டு ப்ரோமோலேயே உள்ளே போனவங்க நாலு பேரையும் பாரு அவங்க வச்சு செஞ்சிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த சாண்ட்ராவையும் அவங்க வீட்டுக்கார் பிரஜனையும் தான் வச்சு சொல்கிறாங்க. என்னை வந்து பார்த்துட்டு வந்து சொல்கிறாங்க, உள்ளே வந்து அவங்க ஈ அடிச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. திவ்யாவை பற்றி என்னை பற்றி சொல்கிறதுக்கு நீங்கள் யாருங்க வெளியில் வந்து பார்த்துட்டு வந்து அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலு பேருமே பார்வதியை வச்சு செய்யலை, பார்வதி தான் இவங்கள வச்சு செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்களுக்கும் தெரியும் பார்வதி இந்த மாதிரி தான் பேச்சில் வந்து மடக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வெளியிலேருந்து நம்ம அதை தான் பார்த்துட்ருக்கோம். யார் என்ன பேசினாலும் பார்வதி நடுவில் பூந்து பேசிகிட்ருக்க ஒரு ஆள். அதனால நல்லாவே தெரியும் அவங்களுக்கு, பார்வதி நம்மளை வந்து டார்கெட் பண்ணுறாங்க, நம்மளை தான் வந்து குறி வைக்கிறாங்க, அவங்கக்கிட்ட நம்ம வாயை கொடுக்கக்கூடாது அப்படி தான் அவங்க நினச்சிட்டு வந்திருப்பாங்க. ஏன்னா வந்து அவங்களோட சைகை என்னன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது, ஆனால் இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால இவங்களோட கேம் இதுக்கப்புறம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தான் நம்மளுக்கே தெரியும். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு ப்ரொமோலேயே பார்வதி தான் வச்சு அஞ்சு அவங்க செய்கிற மாதிரி இருக்குது. அடுத்த ப்ரொமோ வரும்போது தான் நம்மளுக்கு தெரியும் அவங்க என்ன பேசியிருக்காங்க இது வரைக்கும் வீட்டில் வந்து அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ப்ரொமோவில் மூணு பேரையும் தான் டார்கெட் பண்ணுறாங்க. அந்த அமிர்த்தை வந்து அவங்க எதுவும் பேசலை. அமிர்த்து கூட நேற்று எபிசோடில் பார்த்தீங்க இப்போ அப்படின்னா பார்வதி பற்றி எதுவுமே பேசியிருக்க மாட்டார். ஒருவேளை அவர் அவங்கள டார்கெட் பண்ணலையோ என்னமோ தெரியல. இந்த ஊரில் நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க அப்படி சொல்லுவாங்கல்ல, அது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி லாஸ்ட்டாக சொல்லி முடிச்சிருக்காங்க. ஆனால் பார்வதிக்கு தெரியாதுல்ல வெளியில் அவங்க வந்து எப்படி வந்து தெரியுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கே பார்வதி ஏன் இந்த மாதிரி கேரக்டருக்குள்ளே போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் தெரியுது கமருதீன் கூட சேர்ந்துக்கிட்டு. இதுக்கு முன்னாடி வேர்ல்ட் கார்டில் உள்ளே வந்தவங்கெல்லாம் வெளியில் என்ன நடக்குதுன்னு அவ்வளோ ஓப்பனாக யாருக்கிட்டையுமே சொன்னது கிடையாது. ஆனால் இந்த வாட்டி சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா தான் அந்த வீட்டில் இருக்கவங்க ஒழுங்காக நடந்துக்கணும். பார்வதி மொத்த கொண்டு அரோரா மொத்த கொண்டு ஒழுங்காக நடந்துக்கட்டும். மற்றவங்க பார்க்குறாங்க அப்படி சொல்லிட்டு ஷோவை அப்பயும் திருந்தாமல் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட கேரக்டர் வெளியில் ரொம்பவே பாதிக்கும். இதுக்கப்புறமாவது இந்த ஷோ ஒழுங்காக போகும், சண்டை எதுவும் இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம நினைக்கிறோம். பார்க்கலாம், பார்வதி இருக்கிற வரைக்கும் உள்ள சண்டை இருந்துக்கிட்டு தான் இருக்கும், எல்லாருக்கும் நல்லா தெரியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த ஷோ எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ப்ரோமோவில் பார்க்கலாம். பாய்.